ஹாய் ஹலோ welcome மக்களே, Idhu Namma Time சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டிஷ் செய்ய போகிறோம் தெரியுமா? எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு குழம்பு தான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். இந்த டிஷ்ஷுக்கான தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நான் அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதெல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வச்சுருக்க புளியை அதில் ஊற வச்சிடலாம். அது கூடவே நான் கல் உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, நீங்கள் குழம்புல கூட போட்டுக்கலாம். ஒரு வாணலில் நம்ம எண்ணெய் ஊற்றி இரநூறு எம்எல் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் வச்சுருந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஆட் பண்ணிடலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் எல்லாம் எண்ணெயில் ஆட் ஆனதுக்கப்புறம் நான் பத்து பல் பூண்டை எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். பூண்டு எண்ணெயில் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் ஆட் பண்ணிடலாம். எண்ணெயில் பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் வெங்காயத்தை ஆட் பண்ணலாம். பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை இப்போது ஆட் பண்ணிடலாம். வெங்காயத்தில் எண்ணெயோடு நல்லா வதங்கட்டும், அப்போது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்போவுமே மீன் குழம்புக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போது வதங்கிறதுக்காக உப்பு ஆட் பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மூடி வைக்கலாம். நான் இப்போது மூடி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா கண்ணாடி பதம் நல்லா வந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் புளியை ஊற வச்சிருந்தோம் இல்லையா, இப்போது நான் அதை கரைச்சி ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம மூடி வைக்கலாம். நம்ம மூடி வச்சு எடுத்தால் ஒரு அரை வேக்காடு அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கியிருக்கும். மீன் குழம்புக்கு தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குறதுக்கோ அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்னும் நல்லா வதங்கிறதுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மூடி வைக்கிறேன். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜ். நான் ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது குழம்பு மிளகாத்தூளை நம்ம தக்காளி வெங்காயத்து கூட ஆட் பண்ணிடலாம். நம்மளுடைய குழம்பு மிளகாத்தூள் தக்காளி வெங்காயத்து கூட நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம வதக்கி விடுவோம். கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
குழம்பு மிளகாத்தூள் நம்ம போட்டதுக்கப்புறம் உடனே மூடி வைக்காதீங்க. கொஞ்ச நேரம் அந்த தக்காளி வெங்காயத்துக்குடைய மிளகாத்தூளை நல்லா மசி விடுற அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிடலாம். புளி தண்ணி குழம்பு மிளகாத்தூளோட நல்லா கரையிற மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். கிளறி விட்டதுக்கப்புறம் நாம் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு மூடி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்ததுக்கப்புறம் நல்லா மீன் குழம்புக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கொதிச்சதே இருக்கும்பொழுது நம்ம மீனை வந்து ஒன்று ஒன்றா உள்ளே போட ஆரம்பிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி குழம்ப நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு தடவைக்கு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு திருப்பியும் ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நம்ம மூடி வைக்கலாம். நான் மூடி வச்ச பாத்திரத்தை இப்போ எடுத்துட்டேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். ஏன்னா நம்மளோட மிளகாத்தூள் அப்போ தான் பச்சை வாசனைலாம் போகும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அந்த குழம்ப கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சுண்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு சங்கரா மீன் எடுத்திருக்கேன். அது ஒன்று ஒன்றா நம்ம குழம்புல போட்டுடலாம். நீங்கள் மீனை குழம்புல போடும்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. மீனை போட்டதுக்கப்புறம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு தான் கொதிக்க விடணும். நல்லா ஃபுல் ஸ்பீடில் வச்சிட்டிங்கன்னா குழம்பு மீன் எல்லாமே கரைஞ்சி போயிடும். நம்ம மீனை போடும்பொழுதே நம்ம சிம்மில் வச்சு தான் போடணும். சிம்மில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கொதிக்க விட்டாலே போதும், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். நம்ம மீன் உடையாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுட்டு திருப்பியும் நம்ம மூடி வைக்கலாம். இப்போது சிம்மில் வச்சதுனால மீன் குழம்பு கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போது மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? கவலையே படாதீங்க. இது நம்ம டைம் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.